வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் பூண்டியில் அமைந்துள்ள Rukmani Sathiyabama சமேத ஸ்ரீ சந்தான வேணுகோபால சுவாமி திருக்கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ சந்தான வேணுகோபால சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவுக்கு அருகில் பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த இடமானது சென்னை நகரத்திலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பூண்டி பகுதியானது ஆற்காடு நகரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த பகுதிக்கு அருகில் உள்ள ரயில் நிலையம் வாலாஜா சாலை சந்திப்பாகும். இந்த கோவில் சுமார் 500 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலில் ஸ்ரீ நிகமந்த மகாதேசிகன் வர்ஷக உற்சவம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இந்த உற்சவம் கிபி 1880ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது கோவிலின் பாரம்பரியத்தை காட்டுகிறது. இந்த கோவிலில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர், ஸ்ரீ சுதர்சனர், ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர், ஸ்ரீ லட்சுமி வரதர் மற்றும் ஹனுமனின் சிலைகளும் நிறுவப்பட்டுள்ளது. கர்ப்பகிரகத்தில் மூலவராக ஸ்ரீ சந்தான வேணுகோபால சுவாமி தனது துணைவியார்களான ஸ்ரீ Rukmani மற்றும் ஸ்ரீ Sathiyabama ஆகியோருடன் இருக்கிறார். ஸ்ரீ பிரசன்ன சந்தான வேணுகோபால சுவாமி மற்றும் அவரது பரிவார தேவதைகள் இந்த கோவிலில் ஒரு தனி சன்னதியில் உள்ளனர். ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ சுவாமி தேசிகன் ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீ சீதாதேவி மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மணர் ஆகியோரும் இந்த கோவிலில் தனிச்சன்னையில் இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். இந்த கோவிலில் பீடத்திற்குள் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் பாதத்திற்கு கீழே ஸ்ரீ ஹனுமனின் உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. நாம் இந்த கோவிலுக்கு சென்றிருந்த நேரம் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருந்தன. இக்கோவிலில் ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. யாகசாலை, வாஸ்து ஹோமம் மற்றும் பிரதான ஹோமங்கள் நடந்து கொண்டிருந்தன. கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. இந்த திருக்கோவிலில் உள்ள அனைத்து சன்னதிகளும் விமானங்களும் திருப்பணி செய்யப்பட்டு மகா சம்பிரோஷணம் நடைபெற்றது.
இக்கோவிலில் குழந்தை பாக்கியத்திற்காக ஸ்ரீ சந்தான வேணுகோபால சுவாமி மற்றும் ஸ்ரீ யசோதா பாலகிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் தம்பதிகள் தங்கள் குழந்தைகளுடன் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். நன்றி செலுத்தும் விதமாக அவர்கள் பூஜை மற்றும் புதிய துணிகளை தெய்வங்களுக்கு வழங்குகிறார்கள். வைகுண்ட ஏகாதசி, ராமநவமி மற்றும் ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி நாட்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் மாதமான புரட்டாசியில் 10 நாட்கள் விழாவாக ஸ்ரீ நிகமாந்த தேசிகனின் வருஷக உற்சவம் மற்றும் பவித்ரோற்சவம் இந்த கோவிலில் கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில் காலை 6:30 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.